சொல்லுங்க இங்க குணnse இல்ல சவுல சேத்தே கார்டன் சவுல ஒரு குணம் ஃப்ரீ நெக்ஸ்ட் டைபலா ஹந்துடியா இன்னர் வியார் தான் நீ தூமி கோண கடைскай சார கடைய செஞ்சா 1 ட फ्री சார 납ாயா சார ஊர்படி கடை செஞ்சா 1 ட फ्री ஓ சார பீஸ் கடை 1 ட பீஸ் ஹாய் பா அத்சா நைட் நீ கோண நைட் கலскай சார நைட் கல செஞ்சா 1 நைட் फ्री கந்துட ரெபா நைட் फ्री அந்த லா 19150 ரூபாயா இல்ல நைட் 1 நைட் फ्री பண்ணাবা சீடுவா நைட்ா முஜே யா ஏல பாபு குச்சி சார கயில ਖட கொண்ட கயில फ्री நீ கயில பில்னாடா தால் கைசே வெட் சேத காய் வர ஜல கலர் வெட் சோ பிஜால் வெட் சோ तो कहीं सह बाबू कुछ आज के रिजल्ट से विश्व रुपा मैंने दी सी वो सु वो सु को भी आफर था वन दिवाली की हाय डा विश्व रुपा उन्हाँ तो जेन नांगा जुक्का आफर मिस के तो नांगा विश्व वा दिवाली सोन्दोस कन कोण